Hi நண்பா, 165 ரன் அடிக்கணும் இந்த மேட்ச் ஜெயிக்க மாமண்டூர். ஓவருக்கு கிட்டத்தட்ட 8 ரன்னுக்கு மேலே அடிக்கணுங்க.
இரண்டாவது சுற்றின் முதல் பாதி முடிவடைந்த நிலையில் ஆரணி அணி வாய்ப்பிள்ளை ராஜா தே score 164, 164 ரன்கள் அடித்திருக்காங்க ACC.
ஓப்பனிங் பேட்ஸ்மேன்ஸாக பிரபுவும் வேலும் வந்திருக்காங்க. பிரபு ஸ்ட்ரைக் பண்ணுறாரு. first power play over போட விஷ்ணு வந்திருக்காரு ஆரணி டீமுக்காக.
Okay,
First 6 over power play long ஆன்லேயே mid விக்கெட்லேயே வச்சுருக்காங்க. ஃபஸ்ட்டு 6 ஓவர்லேயே ஒரு 60 ரன் 70 ரன் அடிக்கணுங்க இந்த டார்கெட்டுக்கு. அப்போ தான் பின்னாடி ஃப்ரீயாக விளையாட முடியும் Maamandur. Vishnu to Prabhu, first ball.
4ங்க, வாய்ப்பே இல்லை, ஒரே ஒரு ரன் தான் அப்படின்னு பிடிச்சாரு பாருங்க அந்த ஃபீல்டர்.
என்ன ஸ்டாஃபுங்க அங்கே, ஒரு 4 ரன் 3 ரன்னு சேவ் பண்ணி கொடுத்துருக்காரு
சரியான fielding.
Kishore.
White is a fantastic player.
New batsman Velu, first one. என்ன டேக்குனுங்க கீப்பர் கிட்ட, செம டேக்குனாங்க. Dot ball.
முதல் பந்து is a
Third one ஷாட்டுங்க, chance for. ஐயோ கொஞ்சம் நவுந்துருந்தாருன்னா பவுண்ட்ரி பிடிச்சிருக்கலாம்.
fantastic ball from Vishnu.
பவுண்ட்ரிங்க வேலுக்கிட்ட. மூணாவது பால் எடுத்துகிட்டு வந்திருக்காரு வேலு.
இருந்தாலும் அது 4.
ஃபஸ்ட்டு 2 பால் டாட் பண்ணாலும் ஃபஸ்ட்டு பவுண்ட்ரி வச்சு கொடுத்துருக்காரு டீமுக்கு.
பேட்ஸ்மேன் பேர் சொல்லுப்பா.
லாஸ்ட் ஒன் ஷாட்டுங்க, அங்கே கேப்பில் போயிருக்க பந்து சரியாக அடிக்கலனாலும் பவுண்ட்ரிக்கு அடிச்சிருக்கு.
கேட்சுங்க, போருங்க, கேப்புங்க, அது கேட்ச் இல்லைங்க, கேப்பு.
வேலு அடிக்கிற ரெண்டாவது பவுண்ட்ரி. தேவையான ரன் ரேட் வந்துச்சுங்க ஃபஸ்ட்டு ஓவர்லேயே.
கேப்புல தூக்கி விட்டாருங்க அந்த பந்தை.
முதல் ஓவர் முடிவில் 11 ரன் வச்சுருக்காங்க மாமண்டூர். விக்கெட் எதுவும் லாஸ் பண்ணாத.
அருமையான ஒரு 4 ஃப்ரம் ஏசிசி. வாழ்த்துக்கள்,
ஓவருக்கு 8 ரன் தான் தேவை. தேவையான ரன் வந்தது ஃபஸ்ட் ஓவர்லேயே.
வாழ்த்துக்கள் மாமண்டூர்.
செகண்ட் ஓவர் போட கணேஷ் வந்திருக்காரு.
ஓவர் முடிஞ்சா ரன் சொல்லுங்க ப்ளீஸ்.
ஸ்ட்ரைக்கில் பிரபு.
ஓகே,
ஃபர்ஸ்ட் ஒன் ஷார்ட் பாலுங்க, மிஸ் பண்ணிட்டாரு.
அடிங்க அந்த
கம்ப்ளீட். செகண்ட் ஒன் லவ்லி பிளேங்க, ஆஃபில் வச்சிருக்காரு.
ஷாட்டுங்க, என்ன ஷாட்டுங்க.
சிங்கிள்.
நம்பருங்க. ஏங்க பார்த்து போடுங்க பந்த, பனைமரத்துக்கு போயிடுங்க.
தேர்ட் ஒன் லவ்லி பாலுங்க, நல்லா கேப்பில் போயிருக்கு.
சொன்னங்க அப்பவே நம்பருங்க. அதுங்க பாருங்க, அவங்களுக்கு தெரியாத அளவுக்கு அவரு எப்படி வேணா பாருங்க, ஏதோ ஒண்ணு ரெண்டு தெரியாம வேணா லெஃப்ட் சைட்ல போயிடும் அந்த பால், தெரியாம போயிடும்.
அகைன் ஒரு பவுண்டரி வந்திருக்கு வேலுக்கு. எல்லா பக்கமும் அடிக்கிறாரு. சொைட்டி சொைட்டி வேலு. வேலு அடிக்கிற தேர்ட் பவுண்டரி.
அந்த ஈச மரம், அந்த பனை மரம், அந்த முருங்கை இங்க மட்டும்தான் பால் போகும்.
ஆடியன்ஸ் எல்லாம் கில்லி படத்தில் வர டைலாக் சொல்கிறாங்க, கமான் வேலு கமான் வேலுன்னு. பார்க்கலாம் மேட்ச் முடிச்சு கொடுக்குறாரானு. நல்லா இருக்கு அவர் ப்ளே. ஃபிஃப்த் ஒன் ஷாட்டுங்க, பட்டவுடனே தெரிஞ்சது அந்த பந்து மிகப்பெரிய ஆறு.
பண்ணா வெயிட் பண்ணா கூட போங்க பால் அது வெளியே.
அந்த வீடை தாண்டி போய் விழுந்திருக்கு பந்து. வேல் அடிக்கிற ஃபர்ஸ்ட் சிக்ஸு டீமுக்கு அதாங்க ஃபர்ஸ்ட் சிக்ஸு.
வீடே வந்து 75 மீட்டர் அது.
என்ன ஷாட்டுங்க வேலுக்கிட்ட.
கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு ஒரு மேபி ஒரு 80 85 மீட்டர் Six அது.
குத்தி வந்த பந்து ஸ்ட்ரைட்டாகவே வச்சிருக்காரு. Lovely shot. 2 ஓவர் முடிஞ்சிருக்கு. 27 ரன் வச்சிருக்காங்க மாமண்டூர்.
அடுத்த வாட்டி வந்து கூல் ட்ரிங்க்ஸ் வாங்கி தர மாதிரி போயிடுமோன்னு.
விக்கெட் எதுவும் லாஸ் பண்ணாமல் செமையாக விளையாடிட்டு இருக்காங்க மாமண்டூர்.
விமலண்ணா இப்படியெல்லாம் பண்ணாதண்ணா,
ஏன்னா ஓவருக்கு கிட்டத்தட்ட 14 ரன் அடிச்சிட்டு இருக்காங்க.
ஜாலியா வாங்கி
2 பவர் பிளேயுமே நல்லா யூஸ் பண்ணி அடிச்சிருக்காங்க.
ஸ்கோர்
வேலு விஷ்ணு வந்திருக்காருங்க தேர்ட் ஓவர் போட. ஸ்ட்ரைக்கில் பிரபு. செம பாலுங்க. பேட்ஸ்மேன் ஃபுல்லாக ஃபஸ்ட்டே கம் ஆயிட்டார்.
மேட்ச் எப்படின்னா அப்படி ஒரு மாதிரி தலைகீழா போகுது, நிறையா அப்படி போயிட்டே இருந்துச்சு.
லெக் சைடு ஆட டாட் பால். செகண்ட் ஒன் ஷாட்டுங்க, நல்லா வித்திருந்தது அங்கே. 1 பவுன்ஸ் பவுண்ட்ரி.
ஆனா செகண்ட் ஹாஃப்ல வந்து பாத்தீங்கன்னா
பிரபு பேட்டில் வர first boundary. Fourth one lovely பிளேங்க. Chance for இல்லைங்க, கிளியர் பண்ணிடுச்சு. நல்லா கிளாசிக்காக விளையாடுற பிரபு.
4 டைம்ஸ் 4 பாலுக்கு 2 ஃபோருங்க.
அகைன் ஒரு பவுண்ட்ரி வந்திருக்குங்க இந்த ஓவரில்.
4 பாலுக்கு 2
ஃபிஃப்த் ஒன் லவ்லி பிளேங்க. அகைன் ஆஃப்லேயே கிளியர் பண்ணியிருக்காரு கவர்ஸில். சரியான ஷாட். ஆடின 3 பாலுமே ஆஃபில் தாங்க அடிச்சிருக்காரு. கிளாசிக்காக விளையாடுறாரு பிரபு.
2 4 3 2 4 4 லிட்டர் கூல் ட்ரிங்க்ஸுங்க.
அடுத்தடுத்து 2 பவுண்டரி வச்சிருக்காரு.
எங்க அண்ணன் விமல் அண்ணன்
ஹாட்ரிக் பவுண்டரி அடித்தா கூல் ட்ரிங்க்ஸ் 4 லிட்டர் அதுவும் பார்க்கலாம் பவுண்டரி அடிக்கிறாரானு. ஷாட்டுங்க, சான்ஸ் ஃபார் பவுண்டரி வந்துருச்சுங்க. Hat-trick boundary. Cool drinks அங்கே கமிட்டியில் அறிவிச்சிருக்காங்க, பார்க்கலாம் தராங்களான்னு.
முதல் முறையாக கிட்டத்தட்ட 12 டீம் விளையாடுச்சுங்க. First time பிரபு
நல்ல பிளே. இந்த முறை ஃபுல்லாக லெக் சைடில் வச்சிட்டாரு பால், அதையும் மிஸ் பண்ணாமல் வச்சிட்டாருங்க பிரபு. நல்ல பிளே.
3 பால்ல கொடுத்துருங்க.
3 ஓவர் முடிஞ்சிருக்கு. 39 ரன் வச்சிருக்காங்க மாமண்டூர்.
ஆப்ஷனே இல்லை உனக்கு.
விக்கெட் எதுவும் லாஸ் பண்ணாமல். சாரி, 3 ஓவர் முடிஞ்சிருக்கு. 43 ரன் வச்சிருக்காங்க மாமண்டூர். விக்கெட் எதுவும் லாஸ் பண்ணாத. ஓவருக்கு கிட்டத்தட்ட 15 ரன் வச்சிருக்காங்க. நல்ல பிளேயிங்கு மாமண்டூர் கிட்ட. ஏன்னா போன மேட்ச் 118 ரன் தாங்க அடித்தாங்க மாமண்டூர். ஆனால் இந்த மேட்ச் நல்லா ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க.
பிரசாந்த் 6 பால் 1 சிக்ஸ்.
நியூ பவுலர் ஆதாம் வந்திருக்காரு. ஃபர்ஸ்ட் ஒன் லவ்லிங்க, கால் உள்ளதாக இருக்கு. டாட் பாலு நல்லா போட்டிருக்காரு ஆதாம்.
குன்னத்தூர் காலனியின் வார்டு மெம்பர் சத்யா தம்பி பிரசாந்த் அவர்கள் ஒரு அறிவிப்பு கொடுத்திருக்கிறார்.
கமிட்டி இந்த 6 பாலில் ஒரு சிக்ஸர் கொடுத்தாலும் 2 லிட்டர் கூல் ட்ரிங்க்ஸ்ன்னு சொல்லியிருக்காங்க.
இந்த 6 பால்ல ஒரே ஒரு சிக்ஸ் போனா அந்த சிக்ஸுக்கு 2 லிட்டர் கூல் ட்ரிங்க்ஸ் அன்பளிப்பாக வழங்கப்படும்.
கமிட்டிலேருந்து நிறைய ஆஃபர் கொடுத்துட்ருக்காங்க. 5 பாலுக்கு இன்னும் ஒரு சிக்ஸர் தேவை.
ஐ மீன்
Cool drinks second ball ஷாட்டுங்க, ஹைட்டாக போகுது பந்து. சான்ஸ் ஃபார் கார்த்தி வராருங்க.
பால் மேல போயிட்டே இருக்குது.
மிஸ் பண்ணிட்டாரு கார்த்தியும். சன்லைட் வராங்க, சரியா தெரியாது. சிங்கிள்.
ஃபோர்த் ஒன் ஷாட்டுங்க, கிளியர் பண்ணியிருக்காரு கவர்ஸை.
பிரசாந்த் தம்பி வாப்பா.
ஒன் பவுன்ஸ் பவுண்ட்ரிங்க.
My God, Prabhu miss பண்ணிட்டாருங்க அது.
1 2 3 4வது பவுண்ட்ரிங்க வருது பிரபு பேட்டில்.
பிரபு ஒரு 4 அடி கொஞ்சம் தள்ளி அடிங்க பிரபு.
லாஸ்ட் ஆடின 4 பாலுமே 4 பவுண்ட்ரி வச்சிருக்காரு பிரபு. நல்ல பிளே.
2 பால் இருக்குதுங்க. 2 பால் 200 ரூபாய் மதிப்புள்ள ஒரு கூல்ட்ரிங்க்
இன்னும் 2 பால் இருக்குது. சிக்ஸர் அடித்தா 2 லிட்டர் கூல்ட்ரிங்க்ஸ் தான் கமிட்டியை சொல்லியிருக்காங்க.
இந்த ஓவருக்கு மட்டும்தான் அது.
இந்த ஓவருக்கு மட்டும். ஃபிஃப்த் ஒன் என்ன பாலுங்க ஆதாம் கிட்ட. ஆதாம் வந்த உடனே அந்த கமிட்டி அந்த இதுவை அறிவிச்சாங்க.
ராஜா
ஏன்னா ஆதாம் மேலே அவ்வளோ கான்ஃபிடென்ட் போல இருக்குது.
நல்ல ஒரு டாட் பாலுங்க இது.
இன்னும் ஒரு பால் இருக்குது, பார்க்கலாம்.
ஸ்கோர் கொடுத்தாலும் வந்து நல்ல ஒரு
லாஸ்ட் ஒன் ஏங்க லவ்லி டேக்குனாங்க. சரியான கேட்சுங்க. ஒத்த கையில் பிடிச்சாரு லெஃப்ட் ஹேண்டில். அதுவும் முக்கியமான விக்கெட் எடுத்து கொடுத்துருக்காருங்க. யாருமே எதிர்பார்க்கல. நல்ல பிரேக் த்ரோ எடுத்து கொடுத்துருக்காருங்க. ஃபீல்டு சப்ஜெக்டாக வந்தாருன்னு நினைக்கிறேன் அவரு.
வாய்ப்பில்லை ராஜா,
நல்ல கேட்சுங்க. அதுவும் முக்கியமான விக்கெட் பிரபுவோட விக்கெட் எடுத்து கொடுத்துருக்காங்க. இது வரைக்கும் 4 பவுண்டரி வச்சிருக்காரு. யாருமே எதிர்பார்க்கலைங்க. பால் எங்கேயோ போச்சுன்னு நினச்சோம். என்ன டேக்குனுங்க. முதல் விக்கெட்டை லாஸ் பண்ணியிருக்காங்க Maamandur. 4 ஓவர் முடிஞ்சிருக்கு. 49 ரன் வச்சிருக்காங்க Maamandur.
வாய்ப்பில்லை ராஜா.
ஒரு விக்கெட்டை லாஸ் பண்ணி
அணியோட ஸ்கோர்
நியூ பவுலர் கார்த்தி வந்திருக்காரு. ஸ்ட்ரைக்கில் வேலுங்க. விக்கெட் எடுத்து தரா பார்க்கலாம். ஃபிஃப்த் ஓவர் ஃபர்ஸ்ட் பால் சாமாங்க. ஃபர்ஸ்ட் பால் சாமா ஃபேஸில் வச்சாரு. Dot ball.
15 ஓவருக்கு கிட்ட. Okay okay okay,
Second one பவுன்சருங்க. அவங்க மிஸ்ஃபீல்டு விஜய் கிட்ட
1 ரன்னுங்க. நான் கண்டிப்பா நானா தான் ஓடுவேன். 2 3 கூட ஓடுவேன், நானு 4 கூட ஓடுவேன், நான் அவுட் ஆயிடுவேன்.
ஓடலை, ஒரே ரன் தான் ஓடி இருக்காங்க. சிங்கிள்.
அது எக்ஸாஸ்டே வந்துடும்.
ஒன் டவுன் பேட்ஸ்மேனாக வேலே வந்திருக்காருங்க. ரெண்டு பக்கமும் வேல் தான் ஆடுறாங்க. நெக்ஸ்ட் ஒன் அகைன் ஒரு எட்ஜு போயிருக்கு.
இல்லைங்க, ஒரு 2 தாங்க. அப்படியெல்லாம் சொல்லாதீங்க, நாங்க அந்த பந்து வச்சு போட்டுருவோம்.
சிங்கிள். லாஸ்ட் ஒன் போல்டுங்க. இன்சைடு போல்டு. சரியான ஓவர் அமைஞ்சிருக்குங்க கார்த்திக்கு.
My God, சேவாக்காங்க. எனக்கு தெரிஞ்சு நான் பார்த்த
சரியான போலிங்கு கார்த்திக்கிட்ட. ஏன்னா வேலு நல்லா விளையாடிட்டு இருந்தார். அவரோட விக்கெட் எடுத்துருக்காருங்க. பேட்டிங்லேயும் ஒரு 63 அடித்தார். பவுலிங்லேயும் ஒரு விக்கெட் எடுத்து கொடுத்துருக்காரு. நான் சாரி 2 விக்கெட்னு சொல்லிட்டேன். அவர் ஒரு விக்கெட் தான் இருக்காரு.
மேட்ச் நாங்க பாக்குறது கிடையாது. நாங்க ஏங்க மேட்ச் ஸ்கோர் அது வந்துட்டே இருக்குங்க.
5 ஓவர் முடிஞ்சிருக்கு.
அது ஸ்கோர் எங்க இருக்குங்க? அது சும்மா நின்னு தள்ளி விட்டு ஆடினா போதும் அப்படின்னு ஆடுறாங்க.
52 ரன் வச்சிருக்காங்க மாமுண்டி. 2 விக்கெட் லாஸ் பண்ணி 2 ஓப்பனர்ஸுமே கேலி. ஆதாமும் கார்த்தியும் நல்லா கம்பேக் கொடுத்துருக்காருங்க.
6வது ஓவரு. இந்த
லாஸ்ட்டு பவர் பிளே ஓவர் போல ஆதாம் வந்திருக்காருங்க. ஸ்ட்ரைக்கில் வேலு. ஃபர்ஸ்ட் பால் ஷாட்டுங்க. ஃபர்ஸ்ட் பாலே வாரி விட்டுருக்காரு.
2 லிட்டர் கூல் ட்ரிங்க்ஸுங்க.
வந்து கேப்பில் வீதுங்க.
4 அடிச்சா கிடையாதுங்க, மன்னிக்கணும். 4 அடிச்சா நாங்க சொல்லல.
One bounce boundary. Third one ஷாட்டுங்க. இந்த மாதிரி நல்லா கனெக்டாக இருக்கு வேலுக்கிட்ட. பிக்கஸ்ட் சிக்ஸ் அங்க. பனைமரத்தான போய் விழுந்திருக்கு பந்து. என்ன ஷாட்டுங்க. இன்னும் ஒரு சிக்ஸர் அடிக்கணும்.
6 பாலுக்கு ஒரு சிக்ஸ் அடிச்சா கூல் ட்ரிங்க்ஸ்
ஃபிஃப்த் ஒன் ஷாட்டுங்க. அகைன் ஸ்லாட்ல போட்டாரு, இதுவும் வாரி விட்டுருக்காரு. அகைன் ஒரு சிக்ஸர் வேலுக்கிட்ட. 6 dot 6. Fifth one என்ன ஷாட்டு வேலுக்கிட்ட.
6 பால்ல 2 சிக்ஸ் அடிச்சுக்கிறாரு.
அந்த ரன் ரேட் அப்படியே மெயின்டைன் பண்ணிட்டு வராங்க. ஓவருக்கு 10 ரன்னுக்கு மேலே.
1.1. நீங்க கிட்டத்தட்ட 2 வாட்டர் கூல் ட்ரிங்க்ஸ், 4 லிட்டர்.
விக்கெட்டு 2 விக்கெட்டு வீழ்ந்தாலும் மாமுண்டி
ஒரு நிமிஷம் பேசுறீங்க.
இந்த ஓவரில் ஒரு சிக்ஸர் வந்தாலே 2 லிட்டர் சொன்னாங்க.
என்ன இன்னும் ஓவர் முடிக்கலையா?
இது வரைக்கும் 2 சிக்ஸர் வந்துச்சு, 4 லிட்டர் கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க மாமுண்டி.
ஒரு ஓவர் முடியல, ஒரு பாலா? நீங்க ரொம்ப செலவு வைக்கிறீங்க.
அதே மாதிரி ஒரு 3 பவுண்டரி அடிச்சாங்க தொடர்ந்து, அதனாலேயே ஒரு 2 லிட்டர் கன்ஃபார்ம்.
டாட் போடுங்க ப்ளீஸ்.
மொத்தம் 6 லிட்டர் கூல்ட்ரிங்க்ஸ் கன்ஃபார்ம் பண்ணிட்டுருக்காங்க ஸ்பான்சர். 6 ஓவர் முடிஞ்சிருக்கு, 68 ரன் வச்சிருக்காங்க மாமண்டூர்.
வாய்ப்பில்லை ராஜா, நல்லா விளையாண்டீங்க.
2 விக்கெட்டை லாஸ் பண்ணி அந்த ரன் ரேட் அப்படியே மெயின்டைன் பண்ணிட்டு வராங்க.
ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல செகண்ட் ஹாஃப்ல தயவு செஞ்சு ட்ரை பண்ணுங்க, அப்பதான் நீங்க அடுத்த பேட் அடுத்த
கார்த்தி வந்திருக்காரு ஸ்ட்ரைக்கில். செல்வம் ஃபர்ஸ்ட் பால். பா வைடாக இருக்காருங்க, நல்ல பாலு, டாட் பால்.
ஒரு பேட்டிங் ஆட மாட்டாங்க.
ஒரு ஒரு ஓவருக்குமே ஒரு ஒரு ஆஃபர் கொடுத்துட்டு இருக்காங்க கமிட்டி.
ஆனா அங்க இருந்து 3 சிங்கிள் வரணும், அவ்வளவுதான். அடுத்த 5 பால்
யங்ஸ்டார்ஸு, குன்னத்தூர் யங்ஸ்டார்ஸ் டீமு. இந்த ஓவரில் தொடர்ந்து 3 சிங்கிள் அடித்தா ஒரு கூல்ட்ரிங்க்ஸ் பாட்டலாம். என்ன ஆஃபர் கொடுத்துட்டு இருக்காரு பாருங்க கேப்டன் Jana.
வெட்டி காட்டுறாங்க.
Fifth one full toss பாலுங்க.
4 வாய்ப்பில்லை ராஜா.
1 பவுன்ஸ் பவுண்ட்ரி. கீப்பர் ரொம்ப க்ளோஸாக இருக்காரு, ரிஸ்க்காகவே இருக்குது அவர் நிற்கிறது.
அந்த அணிக்கு எதிராக ஒரு 4.
பாருங்க டாட் பால்.
பால்
7 ஓவர் முடிஞ்சிருக்கு, 74 ரன் வச்சிருக்காங்க மாமண்டூர்.
மோடி அவர்கள் இனியே வருகிறார். டேக்கம் பண்ணிக்கிறதுக்கு ஆள் இல்ல.
3 விக்கெட்டை லாஸ் பண்ணி. நியூ பவுலர் ஏசு வந்திருக்காரு. 8th over போட ஸ்ட்ரைக்கில் வேலு. 2 சிக்ஸர் வச்சிருக்காரு. First one down the leg, dot ball. Second one சரியான பாலுங்க, ஃபுல்லராக வச்சாரு பந்து. வேலோட விக்கெட்டே எடுத்துட்டாங்க. நல்லா விளையாடி இருந்தார் அவரு, கம்ப்ளீட்டாக மிஸ் பண்ணிட்டாரு.
மிடில் ஸ்டெப் தானே சைட்ல எங்களுக்கு தெரியல. இது
லைட்டாக பேட்டில் எட்ஜுங்க. ஏசு போட்ட ரெண்டாவது பாலே விக்கெட் எடுத்து கொடுத்துருக்காரு ஏர்லியாவே. அதுவும் நல்ல பிரேக் த்ரூ எடுத்து கொடுத்துருக்காருங்க டீமுக்கு.
ஜம்ப் மட்டும் தனியா நிக்குது. அப்படியே நல்ல ஒரு அருமையான கம்பேக். வாய்ப்பில்லை ராஜா அணியிலிருந்து. பேட்ஸ்மேன் வேணா இருக்கலாம். அடிச்சா இன்னொரு கூல் ட்ரிங்க்ஸ் பாட்டில்.
நியூ பேட்ஸ்மேன் ஆகாஷ் ஸ்ட்ரைக்கில். தேர்ட் ஒன் ஷாட்டுங்க. ஃபர்ஸ்ட் பாலே ஸ்லாட்ல இருந்தது. கணேஷ் இருக்காரு, இதை மிஸ் பண்ணிட்டாருங்க கம்ப்ளீட்டாக. கொஞ்சம் முன்னாடி இருந்தது.
இல்லைங்க, டிராப்.
ஃபர்ஸ்ட் பாலே சான்ஸ் மிஸ் பண்ணியிருக்காங்க ஆகாஷ்.
சரியான கேட்சுங்க அந்த ஃபீல்டருக்கு, சரியான கேட்சுங்க அது.
ஒரு காஸ்ட்லி ட்ராப்பாக இருக்கான்னு பார்க்கலாம்.
பிடிச்சிருந்தா உங்களை பேட்ஸ்மேன்
<laughs> 8 ஓவர் முடிஞ்சிருக்கு, 76 ரன் வச்சிருக்காங்க மாமண்டூர். 3 விக்கெட்டை லாஸ் பண்ணி ஏசு இந்த ஓவரில் ஒரு ரன் தாங்க கொடுத்துருக்காரு, ஒரு விக்கெட் எடுத்து கொடுத்துருக்காரு வேலுவோட விக்கெட்டை. நல்ல கம்பேக்கு ஆரணி கிட்ட. கணேஷ் வந்திருக்காருங்க 9th over போட. ஃபர்ஸ்ட் ஒன் ஓ ஃபுல்லாக மிஸ் பண்ணிட்டாருங்க கம்ப்ளீட்டாக. காலில் பட்டிருக்கு.
ஃபேண்டாஸ்டிக் ஃபோருங்க இது.
பேட் அடிச்சிட்டாரா? சாரி பேட்டில் அடிச்சிருக்காருங்க காலில். அந்த இடத்துல அப்படியே தடையுமே ஆகிட்டு இருக்கு. பவுண்ட்ரி
என்ன தல
பைஸில் பவுண்ட்ரிங்க.
உங்களுக்கு எப்படி தெரியும்? பால் 4 தான் சொல்ல முடியும். நீங்க விளையாடுங்க. அம்பையர் லெக் பை சொன்னதுக்கு அப்புறம் நான் சொல்லிக்கிறேன். பால் 4 லைன் போய் தாண்டி போகும்போது நான் 4 தான் சொல்லுவேன்.
ஆகாஷ்க்கு ஒரு இன்ஜுரி அங்கே.
நான் பக்கத்துல உட்காந்துக்கிறேன் பால் சொல்றதுக்கு. வெயிட் பண்ணுங்க, அம்பையர் கொடுத்ததுக்கு அப்புறம் நான் சொல்றேன் அதை. நீங்க கேம் ஆடுங்க.
நியூ பேட்ஸ்மேன் பரத் வந்திருக்காருங்க. அவர் காலில் பேட்டில் சரியாக அடிச்சிருக்காரு. அந்த இடத்துல அப்படியே தடையுமே ஆகிட்டு இருக்கு. ரிட்டையர் ஆகிட்டு போயிட்டு இருக்காரு. செகண்ட் ஒன் நல்ல லைனில் போட்டார். ஃபஸ்ட்டு பாலே சிங்கிள்.
ஆர்டிக் 6 அடி வாழ்த்து.
நெக்ஸ்ட் ஒன் ஷாட்டுங்க, ஸ்லாட்ல இருந்தது எங்கேயோ போய் வந்திருக்கேன். மிகப்பெரிய ஆறு அங்கே.
6ங்க அது.
9 ஓவர் முடிஞ்சிருக்கு, 90 ரன் வச்சிருக்காங்க மாமண்டூர். 3 விக்கெட்டை லாஸ் பண்ணி 9 ஓவருக்கு 90 ரன் வச்சுருக்காங்க மாமண்டூர்.
சார்பாக குன்னத்தூர் அணியின் சார்பாக
ஓவருக்கு கிட்டத்தட்ட 10 ரன் அடிச்சுட்டே வராங்க. இன்னும் 66 பாலுக்கு 75 ரன்னு தாங்க தேவை.
10வது ஓவரின் முதல் பந்து.
பால் டு பால் ஆடிட்டு வந்தாலே மேட்ச் ஜெயிக்கலாம், க்ளோஸாக வரும். ஃபஸ்ட் ஒன் ஃபஸ்ட் பால் ஒரு எட்ஜ் இருக்காங்க. Dot ball. Second one lovely பாலுங்க அங்கே ஏசுக்கிட்ட ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக பாலை மிஸ் பண்ணிட்டாரு செல்வம். அகைன் ஒரு விக்கெட் எடுத்து கொடுத்துருக்காரு ஏசு. போன ஓவர்லேயும் ஒரு விக்கெட் எடுத்து கொடுத்தாருங்க. வெறும் ஒரு ரன் தான் கொடுத்துருந்தாரு. இந்த ஓவர்லேயும் ஒரு விக்கெட் ஏர்லியாகவே எடுத்துருக்காரு.
It's fantastic bowler.
New batsman Gopi வந்திருக்காரு ஸ்ட்ரைக்கில். தேர்ட் ஒன் என்ன பாலுங்க, ஃபுல்லராக வச்சாரு. ஒரு டாட் பால்.
மிக அருமையாக பந்து. வாழ்த்துக்கள்.
ஃபோர்த் ஒன் ஷாட்டுங்க, நல்லா அடிச்சிருக்காரு. அங்கே ஆளை வச்சிருக்காங்க தெளிவாக அந்த இடத்துல ஒரு ஆளை.
பேட்ஸ்மேன் அசரவே இல்ல, சும்மா நின்னு தட்டி விட்டாருங்க அந்த பால. எந்த ஒரு ஸ்டெப்பும் மட்டுமே இல்லைங்க.
சிங்கிள்.
மிக அருமையாக பந்து வீசி கொண்டிருக்கிறார் இயேசு.
ஸ்ட்ரைக்கில் பரத். ஃபுல் டாஸ் பாலுங்க, ஸ்ட்ரைட் டு ஸ்ட்ரைட் அடிச்சிருக்காரு. நல்லா டிரைவ் வாங்க.
ஸ்ட்ரைட்டா போலாது.
சிங்கிள். அகைன் ஒரு நல்ல ஓவராக அமைஞ்சிருக்குங்க ஏசுக்கு. வெறும் 3 ரன் தான் கொடுத்துருக்காரு. இது வரைக்கும் போட்ட 2 ஓவரில் 4 ரன் கொடுத்து 2 விக்கெட் எடுத்திருக்காரு ஏசு பாலா. 10 ஓவர் முடியல 93 ரன் வச்சுருக்காங்க மாமண்டூர்.
ஓவர் பிளே
3 விக்கெட்டை லாஸ் பண்ணி ரன் ரேட் ஒரு 7 ரன் கம்மியாகிடுச்சுங்க.
10 ஓவர் 2 விக்கெட், 3 விக்கெட்டா
ஓவருக்கு 10 ரன் மெயின்டைன் பண்ணிட்டு வந்தாங்க. பார்க்கலாம், இன்னும் 10 ஓவருக்கு 72 ரன் அடிக்க வேண்டியது இருக்குது.
4 விக்கெட். 10 ஓவர் மாத்திரம் இல்லையா, அந்த ஒரே ஒரு ரீசனுக்காக மட்டும் தான் நாங்கள் எப்பவுமே ஃபர்ஸ்ட் பிரைஸ் வாங்குறதெல்லாம் ஃபர்ஸ்ட் பிரைஸ்ல ஆடுறதே கிடையாது.
இந்த மேட்சை பார்த்தீங்கன்னா அப்படியே ஆப்போசிட்டாக போகுது ரெண்டு டீமுக்குமே. ஏன்னா ஃபஸ்ட்டு ஹாஃபில் வந்து ஆரணி ஃபஸ்ட்டு 10 ஓவரில் ரன் அடிக்கலை, லாஸ்ட்டாக ஒரு 10 ஓவரில் தான் ரன் ஸ்கோர் பண்ணாங்க.
செமிஃபைனல் வின் பண்றவங்க மட்டும் தான் ஃபர்ஸ்ட் பிரைஸ் கொடுத்துருவோம் டேரக்டா. இந்த மாதிரி பிரிச்செல்லாம் இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் நிறைய பசங்க வாலண்டியரா வந்து சேலஞ்ச் பண்றாங்க.
ஆனால் இந்த மேட்ச்சில் மாமண்டூர் ஃபஸ்ட் இன்னிங்ஸ் நல்லா விளையாடிருக்காங்க. ஃபஸ்ட் ஹாஃபில் 10 ஓவர், செகண்ட் ஹாஃபில் பார்க்கலாம் என்ன பண்ணுறாங்கன்னு. அகைன் ஒரு தரமான பாலுங்க. போட்ட 3 பாலுமே நல்லா லைன்லேயே போட்டிருக்காரு ஆதாம்.
மீண்டும் ஒரு டாட்.
Hat-trick dot balls.
ஊர்ல இருக்கிற பிளேயர்ஸ் எல்லாம் வந்து நிறைய பேர் சேலஞ்ச் பண்ண
Fourth one full toss பாலுங்க, சரியாக கனெக்ட் ஆகல. சான்ஸ் ஃபார் கேட்ச் அங்க விஜய் இருக்காரு.
பந்துகளுக்கு எல்லாம் தாண்டி போயிடுச்சுங்க அந்த பாலு. வாய்ப்பு இல்லைங்க.
கேட்சை மிஸ் பண்ணிட்டாரு விஜய்.
அருமையான பந்துங்க அது.
ஏய் கிட்ட போடா வெங்கி, பால் போனா கிட்ட போ.
கேட்ச டிராப் பண்ணிட்டாருங்க.
பரத்தோட கேட்சை ட்ராப் பண்ணியிருக்காங்க. ஏன்னா ஒரு பெரிய சிக்ஸ் அடிச்சார் அவர் லாங் ஆனில்.
ரெண்டு பேருமே ரெண்டு டீமுமே எதுவும் தப்பா எடுத்துக்காதீங்க.
பார்க்கலாம். நெக்ஸ்ட் ஒன் பிளேங்க, ஃபுல்லராக வந்த பந்து நல்லா தூக்கி விட்டுருக்காரு. சான்ஸ் ஃபார் போச்சுங்க, கிளியர் பண்ணிச்சுங்க.
ஒண்ணுமே இல்லைங்க அங்க.
கோபி பேட்டில் வர ஃபர்ஸ்ட் சிக்ஸர் அது. நல்லா டைம் பண்ணியிருந்தாரு. நெக்ஸ்ட் ஒன்
தூக்கி விட்டாரு பாருங்க அந்த பாலை.
பார்க்கவே நல்லா கிளாசிக்காக இருந்ததுங்க கோபி கிட்ட. Lovely shot. போன பால் கேட்சை ட்ராப் பண்ணி ரொட்டேட் பண்ணி விட்டாங்க ஸ்ட்ரைக்கை. அடுத்த பாலே சிக்ஸர் வந்திருக்கு. அது அடுத்த பந்தும் நோ பால் தாங்க
6 + 4 நிறைய போயிட்டு இருக்காங்க.
போயிடுச்சுங்க பவுண்ட்ரி.
6 + 4 ஒரு கேட்ச் மிஸ் ஆனதுனால 11 ரன் அடுத்தடுத்த பந்துல.
ஒரு ட்ராப் கேட்ச் வந்து எவ்வளோ இம்பேக்ட் ஏற்படுத்துதுன்னு பாருங்கள் இந்த மேட்ச்சில். ஏன்னா ஸ்ட்ரைக்கை ரொட்டேட் பண்ணி கொடுத்தாரு. ஒரு சிக்ஸர் ஒரு பவுண்ட்ரி வந்திருக்கு கோபிக்கு. அது ஒரு ஹிப்னோ பால் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் ஒன் ஷாட்டுங்க, வாரி விட்டுருக்காரு. ஃப்ரீ ஹிட் பாலு
பால் நின்னா கேட்சுங்க, நின்னாதான் மட்டும்தான் கேட்ச். இதெல்லாம் பிடிக்க முடியாதுங்க.
இல்லைங்க, அது ஃப்ரீ ஹிட் பால் தான்.
4
பவுண்ட்ரி வேறு விட்டாருங்க. கேட்ச் மிஸ் பண்ணாட பரவாயில்ல, ஃப்ரீ ஹிட் பாலு.
பண்ணுங்க, அப்பதானே கேட்ச் வராது.
அகைன் ஒரு பவுண்ட்ரி வந்திருக்கு கோபிக்கு. நல்லாவே ஆடி இருக்காருங்க. லாஸ்ட்டாக 3 பாலு, ஒரு 6 ஒரு 4 ஒரு 4.
ஒரே ஒரு கேட்சை டிராப் பண்ணிட்டு கிட்டத்தட்ட 19.
பேக் டு ஃபார்ம் வந்திருக்காங்க மாமண்டூர். 11 ஓவருக்கு 110 ரன் வச்சிருக்காங்க. தேவையான ரன் ரேட் எடுத்துகிட்டு வந்துட்டார் கோபி. 3 விக்கெட்டை லாஸ் பண்ணி ஏசு வந்திருக்காருங்க 12th over போட. ஏன்னா விக்கெட் வேணும் கண்டிப்பாக. இவங்க ரெண்டு பேரில் யாராவது ஒரு விக்கெட்டு. ஏசு இது வரைக்கும் 4 ரன் தான் கொடுத்துருக்காரு 2 ஓவரில், 2 விக்கெட் எடுத்து. ஃபர்ஸ்ட் ஒன் லவ்லி பிளேங்க. ஃபர்ஸ்ட் பாலே புல் பண்ணியிருக்காருங்க. நல்லா ஸ்டாஃப் அங்கே விஜய் கிட்ட. சிங்கிள். இன்னும் 9 ஓவர் இருக்குது. 65 ரன்னு தான் தேவை.
Second one lovely பிளேங்க. கோபி கிட்ட நல்ல sensible move.
தள்ள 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 தள்ள.
Single. Last one. Lovely பிளேங்க. Again Gopi கிட்ட கேப்பு அங்கே ஃபுல்லாக எல்லாமே லாங்கில் இருக்காங்க. ரெண்டாவது ஒன்று புஷ் பண்ணுறாங்க. இல்லைங்க, சிங்கிள். நல்ல காலங்க. 12 ஓவர் முடிஞ்சிருக்கு. 118 வச்சிருக்காங்க. 4 விக்கெட் லாஸ் பண்ணி மாமண்டூர்.
நோத்தே டிஃபரெண்ட் இல்ல, பால் டு பால் வின் அவ்வளவுதான்.
8 ஓவருக்கு 47 ரன் அடிக்கணுங்க. இன்னும் 48 பாலுக்கு 47 அடிக்கணும்.
48க்கு 47.
விஷ்ணு வந்திருக்காரு ஸ்ட்ரைக்கில். Gopi first one full toss பாலுங்க. ஐயோ மிஸ் பண்ணிட்டாரு.
சொல்ல முடியாதுங்க, இதுலயே நிறைய வாட்டி என்ன வேணா நடக்குங்க.
ஃபஸ்ட்டே கமிட் ஆகிட்டாரு சிங்கிள் ஆகிறதுக்கு.
இது டைரக்ட் ஹிட்டுங்க.
தேர்ட் ஒன் ஷாட்டுங்க. அகைன் பாடியில் அந்த பந்து போயிடுச்சுங்க. பந்து வெளியே போயிடுச்சு பந்து.
நோ, வெயிட் பண்ணுங்க. நோ, வெயிட் பண்ணுங்க, வெயிட். 6 ரன்கள்,
அம்பையர் சிக்ஸ் கொடுத்துட்டாருங்க. ரெண்டாவது சிக்ஸர் அடிக்கிறாரு பரத். செம்ம டைமிங் தாங்க பண்ணாரு.
6 ரன்கள்.
டவுன் the leg போட்டார். நல்லா டைம் பண்ணியிருக்காரு.
மிக அருமையா
லாஸ்ட் ஒன் அகைன் ஒரு அவுட் ஸ்விங்கருங்க.
பாருங்க.
செம்ம கம்பேக் விஷ்ணு கிட்ட.
ஒரே ஒரு பால் மட்டும்தாங்க அவர் மிஸ்டேக் பண்ணாரு. அடுத்த 4 பாலுமே டாட் பண்றாரு.
ஒரே பால் தாங்க தப்பு பண்ணாரு, அது சிக்ஸ் வந்துச்சு. அடுத்த 3 பாலுமே டாட் பண்ணியிருக்காருங்க பரத்தை வச்சு.
அந்த ஒரு பாலை மிஸ்டேக் இல்லாம போட்டா
13 ஓவர் முடிஞ்சிருக்கு.
லெகம்பர் 3.
125 ரன் வச்சிருக்காங்க மாமண்டூர். 4 விக்கெட் லாஸ் பண்ணி இன்னும் 40 ரன்னு தாங்க அடிக்கணும். 7 ஓவருக்கு 42 பாலுக்கு 40. இந்த மேட்ச் இன்னும் யாருன்னே தெரியல, பார்க்கலாம். ரெண்டு பக்கமும் சான்ஸ் இருக்குது.
13 ஓவர் முடிவடைந்த நிலையில் ஸ்கோரு.
பால் டு பால் ஆனாலே மேட்ச் ஜெயிக்கலாம். கார்த்தி வந்திருக்காரு attack. Karthi to Gopi. First ball ஷாட்டுங்க, chance for கேட்சுங்க.
கேட்ச கண்டி விட்டீங்கன்னா நீங்க ஒரு
லவ்லி டேக்கன்றா தம்பி. டேய் ஃபீல்டிங்லேயே ஒரு ரெண்டாவது கேட்ச் பிடிக்கிறாரு. ஃபர்ஸ்ட்டு கேட்ச் பிரபுவோட கேட்ச் அவர் தாங்க பிடிச்சி கொடுத்தாரு. எனக்கு தெரிஞ்சு அவர் சப்ஜெக்ட் தான் நிற்கிறாருன்னு நினைக்கிறேன். நல்ல ஃபீல்டிங் அவர்கிட்ட. முக்கியமான டைமில் விக்கெட் எடுத்து கொடுத்துருக்காரு.
பண்ணுங்க, சில் பண்ணுங்க, ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை.
கோபியோட விக்கெட்டு கார்த்தி. அவர் தாங்க இந்த மேட்சை டர்னிங் பாயிண்ட் பண்ணுறாரு. பேட்டிங்லேயும் ஒரு 63 அடித்தார்.
ரெண்டு பேருக்குமே நிறைய நிறைய பாசிபிலிட்டிஸ் இருக்கு வின் பண்றதுக்கு.
பவுலிங்லேயும் ரெண்டாவது விக்கெட்டோ மூணாவது விக்கெட் எடுக்கிறாருங்க.
Maybe fielders. Thank you.
New batsman Hari வந்திருக்காரு ஸ்ட்ரைக்கில். பவுலிங் நல்லா பண்ணியிருந்தாருங்க.
41 பாலுக்கு 40 ரன் அடிச்சா வின்னுங்க.
பவுலிங்கு பேட்டிங்கில் பண்ணி தராரா பார்க்கலாம். பால் டு பால் ஆடணும். செகண்ட் பால் லவ்லி பிளேங்க. ஃபஸ்ட்டு பாலே dot ball. Third one full toss பாலுங்க. அப்படியே கிளான்ஸ் பண்ணியிருக்காரு, மிஸ் பண்ணிட்டாங்க.
மீண்டும் ஒரு டாட். அவர் ட்ரை பண்ணார் போல,
ஏய் நல்ல ஸ்டாஃபாங்க கிஷோர்கிட்ட.
ஃபீல்டர் மிஸ்டேக், அதனால வந்து ஒரு
சிங்கிள்.
Next one ஷாட்டுங்க, வாரி விட்டுருக்காரு.
பாலு பந்தலுங்க, பந்தல் பந்தலுக்கு மேலே சென்றால் அந்த பாலுக்கு
பந்தல் தாங்க. பரத் அடிக்கிற மூணாவது சிக்ஸர் இது.
எதுவும் கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டாரு வினோண்ணா.
கடைசி வரையும் நின்றுட்டு இருக்காரு ஒரு பக்கம் பரத். பார்க்கலாம் மேட்சை மாற்றி தராரானே.
பாலு மட்டும் எடுத்து போடுவேன்னு சொல்லிட்டாரு.
பரத்துக்கு ஃபஸ்ட்டே லைஃப் கொடுத்தாங்க. விஜய் மிஸ் பண்ணார் கேட்சை, அதனால நல்லா விளையாடிட்டு இருக்காரு பரத். ஒரு காஸ்ட்லி ட்ராப்பாக இருக்குது அது. ஃபிஃப்த் ஒன் ஷாட்டுங்க, அகைன் பலாலும் நிறைஞ்சிருக்காரு மிட் விக்கெட்டில். அங்கே ஆளே கிடையாது, பவுண்ட்ரி.
கேப்ல கேப்ல மாமே கமான்.
லவ்லி ஷாட்டுங்க. 14 ஓவர் முடிஞ்சிருக்கு, 136 வச்சிருக்காங்க மாமண்டூர். 5 விக்கெட்டு லாஸ் பண்ணி
இதோட நான் my run.
இன்னும் 28 ரன்னு தாங்க அடிக்கணும் 6 ஓவருக்கு. அதாவது 36 பாலுக்கு 28 அடிக்கணும்.
வாழ்த்துக்கள் இரண்டு அணியினருக்கும். இது வந்து இப்பத்துல இருந்து
ஏசு வந்திருக்காரு, அவருக்கு லாஸ்ட் ஓவருங்க. மேட்சை மாற்றி தராரான்னு பார்க்கலாம்.
யாருக்கு பில்டிங்
ஸ்ட்ரைக்கில் ஹரி. ஃபர்ஸ்ட் ஒன் ஷாட்டுங்க, ஏறி அடிச்சிருக்காரு, ஸ்டெப் டவுன் பண்ணி போயிடுச்சுங்க வெளியே பந்து. அகைன் ஒரு 6. இந்த மாதிரி ஹரி பேட்டில் ஹரி அடிக்கிற ஃபர்ஸ்ட் சிக்ஸரு.
ஏன்னா எங்களுக்கு பொழுது போயிடுச்சு.
ப்ரெஷர் ஃபுல்லாக குறைச்சிட்டாருங்க. மேட்ச் அவங்க பக்கம் போயிடுச்சு, மாமுண்டி பக்கம்.
அப்படின்ற மாதிரி ஒருத்தர் விளையாடுறாரு.
மாமுண்டி இந்த டார்கெட் அடிப்பாங்கன்னு நான் எதிர்பார்க்கல.
T-shirt number 13.
Third one reverse திரும்பி இருக்காருங்க, இதுவும் மாட்டிருக்கு.
6
One bounce boundary.
4
Hari அவர் பங்குக்கு வந்து மேட்சை மாற்றி தராருங்க. இந்த ஓவரில் 3 பாலுக்கு 10 ரன் வந்துச்சு, இன்னும் 19 ரன் தான் தேவை.
19 ரன்னு 33 பந்துகளில்.
ஈஸி டார்கெட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன் மாமண்டூருக்கு. ஃபோர்த் ஒன் அகைன் மடக்கிருக்காருங்க. சான்ஸ் ஃபார் போயிடுச்சுங்க பந்து வெளியே. சரியா பட்டா மாதிரியே தெரியல, ஃபுல்லாக கன்ஃபியூஸ் பண்ணுறாரு பேட்டிங் ஆடுறதுக்கு முன்னாடியே ஹரி. காலை ஃபுல்லாக உதுறானுங்க. அப்பயும் 6 அடிச்சிருக்காரு.
6 ரன்.
14 ரன்னு வந்துச்சுங்க. சாரி 16 ரன்னு வந்துச்சு 3 பாலில்.
மற்றும்
இன்னும் 13 ரன் தான் தேவை. நெக்ஸ்ட் ஒன் லவ்லி பிளேங்க. ஃபுல்லராக வந்த பந்து ஆளே இல்லைங்க. லாஸ்ட் ஒன் ஷாட்டுங்க. இந்த முறை பரத் பேட்ல இதுவும் மிகப்பெரிய 6.
ஏன்
எங்கேயோ போய் இது பந்து. இந்த ஓவரில் வர 3வது சிக்ஸரு.
இல்லைங்க, நான் mic.
மேட்ச் ஒரே ஓவரில் மாற்றி கொடுத்துட்டாங்க Mamandur.
Fantastic game from SCC Mamandur.
15 ஓவர் முடிஞ்சிருக்கு. 160 ரன் அடிச்சிட்டாங்க Maamandur.
அதுல கிட்டத்தட்ட 3 சிக்ஸ் ஒரு 4 ஒரே ஓவர் அடிச்சாரு.
5 விக்கெட்டு லாஸ் பண்ணி இன்னும் 5 ரன் தாங்க அடிக்கணும் மேட்ச் ஜெயிக்க.
நம்பர் 33.
இன்னும் 5 ரன் தான் அடிக்கணும். முபராக் வந்திருக்காரு, நியூ பவுலர். ஹரி ஸ்ட்ரைக்கில் ஃபர்ஸ்ட் ஒன். மிஸ் பண்ணிட்டாருங்க கம்ப்ளீட்டாக. ஒரு ஸ்டெம்பிங்கை மிஸ் பண்ணிட்டாரு. ரொம்ப லேசியாக இருக்காங்க. மேட்ச் கைவிட்டு போயிடுச்சுன்னு ஆரணி. தேர்ட் ஒன் ஷாட்டுங்க, ஃபினிஷ் பண்ணிட்டாரு மேட்சை. போய் விழுந்துச்சுங்க பந்து. இதுவும் மிகப்பெரிய ஆறு. ஹரி ஒரு நல்ல கேமியா கொடுத்துட்டு போயிட்டாருங்க. மேட்சை வந்து 2 ஓவரில் மாற்றி கொடுத்துட்டாரு. மாமுண்டி செகண்ட் ரவுண்ட் வின் பண்ணி ப்ரைஸ் என்ட்ரு ஆயிருக்காங்க. வாழ்த்துக்கள் அந்த டீமுக்கு. அதே மாதிரி ஆரணி ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸில் 160 ரன் வச்சாங்க. நல்லா பெரிய டார்கெட் தான், ஆனால் ஃபுல்லாக பவுலர்ஸு சொதப்பிட்டாங்க. நல்லா போட்டுருக்கலாம் இன்னும். பரவாயில்ல, வாழ்த்துக்கள் அந்த டீமுக்கும். நல்லா விளையாடி இருந்தாங்க. மாமுண்டி இந்த டார்கெட்டை நான் அடிக்காதுன்னு நினச்சேன். ஏன்னா ஃபஸ்ட் ரவுண்ட் மேட்ச்சில் வேலூர்கிட்ட 118 ரன் தான் அடித்தான்னு சொன்னாங்க. நான் அந்த கவர் பண்ணல. அதனால் இது 160 ஒரு பெரிய டார்கெட்டாக இருக்கும், அடிக்க மாட்டாங்க, ஈஸியாக வின் பண்ணுவாங்க அப்படின்னு நினச்சேன் நான். ஆனால் பரவாயில்ல, நல்ல பிளேயிங் ஆடின எல்லாருமே ஒரு கணிசமாக ரன் அடிச்சுட்டு போயிருக்காங்க. பரத், வேலு, பிரபு 100 வேலும் 2 வேலுமே அடித்தாங்க. நல்லா பிளேயிங் பண்ணிட்டு போயிருக்காங்க. மாமண்டூர் ரொம்ப சின்ன பசங்க தான் வந்திருக்காங்க, ஒரு மீடியமான வயசான ஆளுங்க தான். நல்ல பிளேயிங், வாழ்த்துக்கள் அந்த டீமுக்கு Ranipet கிரிக்கெட் சார்பாக. இல்லை பக்கத்தில் இல்லை.
Virat kholi.
Hari இந்த மேட்ச்சில் man of the match plus cool drinks அன்பளிப்பு வாங்குறாங்க யங்ஸ்டர்ஸ் அணியின். இந்த மேட்ச்சில் மொத்தம் 4 ஓவர் போட்டு 8 ரன் தாங்க கொடுத்துருக்காரு ஹரி. அதேமாதிரி பேட்டிங்லேயும் 28 ரன் வச்சிருக்காரு 8 பாலில்.
8 பாலுக்கு.
மேட்சையே மாற்றி கொடுத்தாரு அவர் தான். டர்னிங் பாயிண்டாக இருந்தது மேட்சுக்கு. வாழ்த்துக்கள் அவருக்கு.